அடுத்து சேதுபதி கமிட் ஆயிருக்கேன். அவரோட போன படம் சரியாக போகலையே, எதுக்கு அவரோட ஒர்க் பண்ணுறீங்க அடுத்த படம் கேட்டேன். படம் சரியாக போகல தான் சார், ஆனால் அவர் நல்ல டைரக்டர்னு எனக்கு வேலை பார்க்கும்போது தெரியும்.
பட் ஒரு டைரக்டரோட படம் பண்ணுறீங்க, அது வந்து ஒரு மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அளவுக்கு இருக்குது. How do you say okay நான் உங்களோட இன்னொரு படம் பண்ணுறேன்?
சார், நான் அருணோட பண்ணையார் பத்மினி பண்ணேன் சார்.
பண்ணீங்க? ஆமாம்.
அது சரியாக போகல சார், ஆனால் ரொம்ப நல்ல படம், பிடிச்ச படம் அது. அப்போது நானும் அருண் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் அவர் வந்து கேட்குறாரு, அடுத்து சேதுபதி கமிட் ஆயிருக்கேன். அவரோட போன படம் சரியாக போகலையே, எதுக்கு அவரோட ஒர்க் பண்ணுறீங்க அடுத்த படம் கேட்டேன். படம் சரியாக போகல தான் சார், ஆனால் அவர் நல்ல டைரக்டர்னு எனக்கு வேலை பார்க்கும்போது தெரியும். சம்டைம்ஸ் கால்குலேஷன் மிஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம நல்ல டேரக்டர் நம்புகிறோம்ல, அவங்களும் வந்து ஓடாத படங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அது அவங்களோட டேலண்ட்டை தானே பார்க்கணும். நம்ம அவங்களோட வேலை பார்க்கும்போது அவங்க என்னவா வேலை பார்த்தாங்கன்னு தெரியும்ல, அதை வச்சு தானே.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.